Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC Group 4க்கான ரிவிஷன் டெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு தமிழ் கல்வி கண் திறந்தவர் அந்த பாடப்பகுதியிலேருந்து தான் ரிவிஷன் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். இது ரிவிஷன் டெஸ்ட்டு 19. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். முதல் கேள்வி, காமராசரின் சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், இந்த மூணுமே சரி. அப்போ இ அனைத்தும் சரிதான் சரியான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, நடுவண் அரசு காமராஜருக்கு டேஷ் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு காமராஜருக்கு 1976ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது. அப்போ ஈ தான் சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, காமராஜரின் நினைவில்லம் எந்தெந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா காமராஜரின் நினைவில்லம் சென்னை, விருதுநகர் அந்த ரெண்டு மாவட்டத்திலையும் அமைஞ்சிருக்கு. அடுத்தது நான்காவது கேள்வி, எந்த உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் வைக்கப்பட்டுள்ளது? இதற்கு சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இ சென்னை. சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு தான் காமராசர் பெயர் வச்சிருக்காங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, எங்கு காமராசருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில தான் காமராசருக்கு மணிமண்டபம் அமைச்சிருக்காங்க. அடுத்தது ஆறாவது கேள்வி, எந்த பல்கலைக்கழகத்திற்கு காமராசர் பெயர் வைக்கப்பட்டுள்ளது? இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ மதுரை தான் சரியான விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி, காமராசர் முதலமைச்சராக பதவி ஏற்ற போது எத்தனை தொடக்கப்பள்ளி மூடப்பட்டு இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ 6000 தொடக்கப்பள்ளிகள் மூடி இருந்தாங்க. காமராசர் வந்து தான் அதை அந்த பள்ளிகள்லாம் திறக்கிறதுக்கு உண்டான வழி செஞ்சார். அடுத்தது எட்டாவது கேள்வி, காமராசர் தொடர்பான சட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா காமராசருக்கு தொடர்பான சட்டம் இலவச கல்வி அவர் தான் இயற்றினார். சீருடை அவர் தான் தொடங்கி வச்சார். மதிய உணவும் அவர் தான் தொடங்கி வச்சார். அப்போ இ அனைத்தும் சரிதான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டியவர் யார்? கல்வி கண் திறந்தவர் காமராசரை பாராட்டியவர் பெரியார் தான் அவரை பாராட்டியிருக்காரு. ஆ பெரியார் தான் சரியான விடை. அடுத்தது 10வது கேள்வி, இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கூற்று கொடுத்துட்டு அதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று பார்த்தீங்கன்னா காமராசர் 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார். இது சரிதான். அடுத்தது கூற்று 2 பார்க்கலாம். காமராசர் 10 மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார் அப்படி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உயர்நிலை பள்ளி 5 மைல் தூரத்தில் இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போது கூற்று ஒன்று தான் சரி. ஆ கூற்று ஒன்று தான் சரி. நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டில் பார்க்கலாம்.